வணக்கம் நண்பர்களே. உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் அரசியலில் முக்கியத்துவம் பெறுகின்றன. இப்ப சாதாரணமாக நாங்கள் இப்ப இங்க வந்து வெளிநாடுகளை பார்த்தா கவுன்சில் இந்த தேர்தல்கள் மிக முக்கியமான முக்கியத்துவம் மிக்கவை. ஏனெனில் அதிகார மையமே இங்க கவுன்சில்ல இருந்துதான் ஆரம்பிக்கிறது. ஆனால் இப்ப இவர்களுக்கான நிதி, வருமானம், செலவு போன்றவை இவர்களால் கட்டுப்படுத்த முடியும். இவர்கள் ஒரு முழுமையான அதிகாரத்தை கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் தமிழர்கள் முஸ்லிம்களுடைய முக்கியத்துவம் என்ன, அவர்களுடைய அரசியல் பார்வை எப்படி இருக்கிறது, TAMIL முஸ்லிம் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அவர்கள் பொதுமக்கள் வாக்காளர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது தொடர்பாக நாம் இன்று அய்யூப் அஸ்மினோடு பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அய்யூப் அஸ்மின்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முக்கியமான ஒரு விடயம், இப்ப சிறுபான்மையின மக்கள், நாங்கள் கடந்த நேர்காணல்ல பேசின விஷயம் என்ன, என்பிபியும் உள்ளூராட்சி சபை தேர்தலும் எவ்வாறு அமைய போகிறது. இப்ப நாங்கள் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, முஸ்லிம் கட்சிகளினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது, TAMIL கட்சிகளுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களும் TAMIL பேசுகின்ற மக்களும் அல்லது சிறுபான்மை சமூகங்களும் என்ற ஒரு விடய பரப்பு மிக ஆழமாக பேசப்பட வேண்டிய, கருத்துக்களை முன்வைக்க வேண்டிய ஒரு விடய பரப்பு. அது வடக்கு கிழக்கு மலையகம் சார்ந்த அனைவரையும் நான் உள்ளடக்கி பேச விரும்புகின்ற ஒரு விடயம். அதாவது கொஞ்சம் வரலாற்றை பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே இலங்கையினுடைய சுதந்திர காலத்திலே இலங்கையினுடைய பிராந்தியங்கள் பிரிப்பு இடம்பெறுகின்றது. பிராந்தியங்களினுடைய பிரிப்பு என்பது மாகாண ரீதியான பிரிப்பும், அதுக்கு பிறகு மாவட்டங்களாக இலங்கை பிரிக்கப்படுகின்றது, நிர்வாக அரசியல் ரீதியாக விடயங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக. எனவே மக்களினுடைய இறைமை அதிகாரம் என்பது இந்த பிராந்தியங்களின் ஊடாகத்தான் ரெப்ரசன்டேட் பண்ணப்படுகின்றது, பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றது. அது மாவட்டங்களாக இருந்தாலும் அல்லது மாகாணங்களாக இருந்தாலும் அல்லது உள்ளூராட்சி அலகுகளாக இருந்தாலும் அங்கிருந்துதான் மக்களினுடைய ஆணை பிறப்பிக்கப்படுகின்றது. இது அரசியல் தெரிந்தவர்களுக்கு, அரசியலை ஒரு பாடமாக படிக்கின்றவர்களுக்கு இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு இறைமை அதிகாரம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். மக்கள் தங்களுடைய இறைமை அதிகாரத்தை, தங்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தேர்தல்களின் மூலம் வாக்களிப்பதன் ஊடாக தங்களுடைய பிரதிநிதிகளுக்கு வழங்குகின்றார்கள். அந்த பிரதிநிதிகள் மக்களினுடைய ஆணையை பெற்றுக்கொண்டு மக்கள் சார்ந்த அதிகாரத்தை பிரயோகிக்கின்ற, மக்கள் சார்ந்த அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பிரதிநிதிகளாக மாறுகின்றார்கள். இந்த இடத்தில் தான் சிறுபான்மை சமூகங்கள் தங்களுடைய இறைமை அதிகாரத்தை தங்களுடைய வாக்களிப்பின் மூலமாக யாருக்கு வழங்குகின்றார்கள் என்று கேள்வி எழுகின்றது. ஒரு ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையிலே அவர்கள் சிறுபான்மை பிரதிநிதிகளுக்கு அந்த வாக்குகளை வழங்குவதன் ஊடாக ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே அவர்கள் நேரடியாக தங்களுடைய பிரதிநிதிகளுக்கு வாக்களித்து தங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்யக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலான பிரதேசங்களிலே இருக்கும். அதே போன்று உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரைக்கும் அவர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை நேரடியாக தெரிவு செய்கின்ற, நேரடியாக சந்திக்கின்ற, நேரடியாக விடயங்களை கையாளுகின்ற அளவுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றார். எனவேதான் மறைந்த தலைவர் அஷ்ரப் அவர்கள் தென்கிழக்கு அலகு தொடர்பாக பேசினார்கள். முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு தனியான ஒரு மாகாணம் இருக்க வேண்டும் என்று பேசினார்கள். அதற்கு பிறகு தென்கிழக்கு அலகிலிருந்து சற்று மேலே வந்து நிலத்தொடர்பற்ற மாநிலம், நிலத்தொடர்பற்ற மாகாணம் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் பேசினார்கள். இந்த இடங்களில் தான் முஸ்லிம் தேசியம் என்பது உருவாகின்றது. ஆனால் பின்னாட்களிலே அஷ்ரப் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியல் எவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் என்ற வாத பிரதிவாதங்கள் வருகின்ற பொழுது அங்கு முன்வைக்கப்பட்ட மிக பிரதானமான ஒரு கருத்து என்னவென்றால், உள்ளூராட்சி சபைகளின் ஊடாகத்தான் முஸ்லிம் சமூகத்தினுடைய அதிகாரங்களை நிறுவுவதற்கு அல்லது முஸ்லிம் சமூகத்தினுடைய இறைமை அதிகாரத்தை பிரயோகிப்பதற்கு, அதனை உறுதி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்று பேசப்பட்டது. இலங்கை முழுவதையும் எடுத்துக்கொண்டால் பல்வேறு முஸ்லிம் மக்களை பெரும்பான்மையாக கொண்டு உள்ளூராட்சி சபைகள் இருக்கின்றன. அது வடக்கு கிழக்கில் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்குக்கு வெளியிலும் இருக்கின்றன. எனவே அத்தகைய உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக முஸ்லிம் சமூகம் அல்லது TAMIL பேசுகின்ற சமூகம், TAMIL மக்கள் அல்லது சிறுபான்மை மக்கள் தங்களுடைய அதிகார அலகுகளை ஒழுங்குபடுத்துகின்ற பொழுது இலங்கை முழுவதும் ஒரு ஐக்கியமான இன நல்லுறவோடு கூடிய ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்க முடியும் என்கின்ற விடயம் பேசப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக உள்ளூராட்சி சபைகளை மத்திய அரசாங்கங்கள் மிக மோசமாக கையாண்டதன் விளைவாக தங்களுடைய அரசியல் இலாபங்களுக்காக தங்களுடைய அரசியல் பங்காளிகளை திருப்திப்படுத்த வேண்டும் என்கின்ற விதமாக உள்ளூராட்சி மன்றங்களை அவர்கள் கையாள முற்பட்டதன் விளைவாக உள்ளூர் அபிவிருத்தி என்பது மிக மோசமாக பாதிக்கப்பட்டது அல்லது மிக மோசமாக அரசியல் ரீதியாக ஊழல் மிகுந்த ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டது. எனவேதான் உள்ளூராட்சி சபைகளை தங்களுடைய சகாக்களுக்கு வழங்க முற்பட்டதன் ஊடாக அல்லது தங்களுடைய கட்சி உறுப்பினர்களுக்கு அல்லது கட்சியினுடைய அங்கத்தவர்களுக்கு அல்லது கட்சியினுடைய கட்டமைப்பை பேணுவதற்காக அவர்கள் பயன்படுத்த விளைந்ததன் விளைவாக சிறுபான்மை மக்கள் அந்த உள்ளூராட்சி கட்டமைப்பில் இருந்த நம்பிக்கையை இழக்கத் தொடங்கினார்கள். இது ஒரு மிக அடிப்படையான உண்மை. எனவேதான் எங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கின்றது. TAMIL பேசுகின்ற மக்கள் என்ற வகையிலே இலங்கையிலே நாங்கள் உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் பற்றிய ஒரு புரிதலோடு இந்த தேர்தலை எதிர்நோக்க வேண்டும். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே என்னுடைய கணக்கெடுப்பின் பிறகு 89 சபைகள் இருக்கின்றன. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே 89 உள்ளூராட்சி சபைகள் இருக்கின்றன. இந்த 89 உள்ளூராட்சி சபைகளிலே இந்த நில அபகரிப்புக்கு பிறகு, சிங்கள குடியேற்றங்கள் ஏற்பட தொடங்கியதற்கு பிறகு கிட்டத்தட்ட 60 சபைகள் மாத்திரம்தான் TAMIL பேசுகின்ற பெரும்பான்மை மக்களை உள்ளடக்கிய, முஸ்லிம் மக்களையும் TAMIL மக்களையும் உள்ளடக்கிய சபைகளாக இருக்கின்றன. 29 சபைகள் சிங்கள சபைகளாக மாற்றப்பட்டிருக்கின்றன அல்லது சிங்கள பெரும்பான்மை சபைகளாக அவை மாற்றப்பட்டிருக்கின்றன. இது தரவுகளின் அடிப்படையிலே நான் சொல்கின்ற விடயம். வடக்கு கிழக்குக்கு வெளியிலே சிறுபான்மை சமூகங்களினுடைய பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய 50க்கும் அதிகமான சபைகள் இருக்கின்றன அல்லது சிறுபான்மை சமூகம் ஆட்சி செலுத்தக்கூடிய விதமான 50க்கும் அதிகமான சபைகள் வடக்கு கிழக்குக்கு வெளியில் இருக்கின்றன. கொழும்பு மாநகர சபை, கண்டி மாநகர சபை, மாத்தளை மாநகர சபை போன்ற பிரதானமான மாநகர சபைகள் கூட சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளால் அல்லது சிறுபான்மை மக்களினுடைய பிரதிநிதிகளால் ஆளப்படக்கூடிய வகையிலே அந்த இருக்கின்றன. எனவே மத்திய மாகாணத்தை பொறுத்தவரையிலே, நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் கூட பல்வேறு சபைகள் சிறுபான்மை மக்களினால் ஆட்சி செய்யப்படக்கூடிய, ஆளப்படக்கூடிய சபைகளாகத்தான் இருக்கின்றன. எனவே இந்த தரவுகளையும் நாங்கள் முறையாக பெற்றுக்கொண்டால் அல்லது முறையாக அதனை முன்வைத்தால் சிறுபான்மை சமூகம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை தன்னுடைய இறைமை அதிகாரத்தை நிலைநிறுத்துகின்ற, தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்துகின்ற ஒரு முக்கியமான தேர்தலாக அவர்கள் கையாள முடியும். துரதிருஷ்டவசமாக அவ்வாறான ஒரு சூழ்நிலை நமக்கு மத்தியிலே கிடையாது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே TAMIL தேசிய அரசியல் பேசுகின்ற கட்சிகள் ஓரளவிற்கு அதனை சாதிக்க விரும்பினாலும் கூட முஸ்லிம் கட்சிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் உள்ளூராட்சி சபைகளை கூட பேரம் பேசுகின்ற அரசியலுக்கான ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு அம்சமாக அதனை பார்க்கின்றார்களே தவிர அது ஒரு சமூகத்தினுடைய இருப்பை, ஒரு சமூகத்தினுடைய அரசியல் இருப்பை உறுதிப்படுத்துகின்ற சபைகளாக அவர்கள் பார்ப்பதற்கு தவறுகின்றார்கள்.
அதான் என்னன்னா, இப்ப முஸ்லிம் காங்கிரஸ் எம்பி ஒருவர் இப்பொழுது பதவி விலகி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடப் போகின்றார் என்று சொல்லி கண்ணீரோடு குறிப்பிட்டார். உண்மையில இது என்ன விஷயம் இது?
இல்ல, ஹக்கீமுக்கு இந்த இந்த அரசியல் வந்து ரொம்ப என்ன சொல்றது, அவர் அதை லாவகமாக கையாளுவார். எனவே அவருக்கு தெரியும் அந்த வாக்கு வங்கி என்கிறது யாரில் தங்கி இருக்கிறது, அந்த வாக்கு வங்கி யாரிடம் நிற்கின்றது. இப்ப நான் சும்மா கேட்கிறேன், நலீம் வந்து ஏறாவூர்ல இருந்து பாராளுமன்றத்துக்கு பிரதிநிதியா போறார். இப்ப நலீமுக்கு தன்னுடைய ஒரு பிரதிநிதியை தான் நியமித்து நலீம் நேரடியா நின்று தேர்தல் களத்துல நின்று இவருக்கு வாக்களிங்க என்று சொன்னால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்களா? ஆனால் அங்கிருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், நலீமிற்கு நம்பிக்கையான ஒரு பிரதிநிதி இருக்கின்றாரா, அதே பிரதிநிதி ஹக்கீமுக்கு நம்பிக்கையாக இருக்கின்றாரா என்ற கேள்விகள் இருக்கின்றன. எனவே இவர்களை பொறுத்தவரையிலே, இந்த முஸ்லிம் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலே தங்களுக்கு கீழ் அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குவதிலே அவர்களுக்கு பெரிய அச்சம் இருக்கிறது. மிகவும் பயப்படுவார்கள். ஹக்கீமை பொறுத்தவரையிலே தன்னுடைய தலைமைத்துவத்திற்கு அச்சுறுத்தலாக வருகின்ற எவரையும் கட்சியிலே வைத்திருக்க மாட்டார். அதே போன்றுதான் இப்பொழுது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நிசாம் காரியப்பர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். எனக்கு அந்த அறிக்கையை பார்த்தோன்னு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏனென்றால் நலீம் ஒரு பெரிய தியாகத்தை செய்துவிட்டு பாராளுமன்ற உறுப்புரிமை பதவியிலிருந்து வெளியே போகின்றார் என்று. என்ன தியாகம்? இப்ப நீங்க அந்த சீட்டை வச்சிருக்கிறீங்க, இன்னும் நீங்க யாருக்கும் இன்னும் கொடுக்கல. காரணம் என்னென்றால், சில நேரம் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நலீமுக்கு தோல்வி ஏற்பட்டால் அந்த ஆசனத்திற்கு மீண்டும் நலீம் நியமிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உடன்பாடு இருக்கின்றது உள்ளே. நலீம் ஒரு சேர்மனாக வெற்றி கொண்டால், அதாவது அலிசாயிர் மௌலானாவிற்கு ஏறாவூரிலே ஒரு மிகுந்த செல்வாக்கு இருக்கின்றது, அவருடைய பரம்பரை ரீதியாக வருகின்ற ஒரு செல்வாக்கு இருக்கின்றது. எனவே அலிசாயிர் மௌலானாவை எதிர்கொள்வதற்குரிய அடுத்த ஆளுமையாக ஹக்கீம் நலீமை பார்க்கின்றார். அலிசாயிர் மௌலானா ரணில் விக்ரமசிங்கவோடு போய் இணைந்து கொண்டு அவர் தேர்தலிலே ஒரு ஒரு சேர்மனாக களமிறங்க போகின்றார் என்கின்ற ஒரு ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்த பின்பு அந்த இடத்துக்கு நலீமை கொண்டு போகின்றார்கள். முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரையிலே இப்படி தலைகளை காட்டித்தான் தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை இருக்கின்றது. கொள்கையை காட்டி அந்த கொள்கையின் அடிப்படையிலே தேர்வுகளை மேற்கொள்வதற்கு மக்களை அவர்கள் பழக்கவில்லை. தலைகளை காட்டி நலியும் கேட்டால் தான் ஓட் போடுவாங்க. இது ஒரு ஏறாவூர் மக்களை பார்த்து நான் ஒரு ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். ஏறாவூர் மக்கள் அவ்வளவு முட்டாள்களா?
நலீம்ங்கிற தலைக்குத்தான் பாராளுமன்றத்துக்கும் போடுவோம், நலீம் என்கிற தலைக்குத்தான் உள்ளூராட்சிக்கும் போடுவோம், நலீம் என்கிற தலைக்குத்தான் மாகாண சபைக்கும் நாங்கள் ஓட்டு போடுவோம்டா அந்த மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். ஆனால் மக்கள் அவ்வாறானவர்கள் அல்ல. ஆனால் இந்த கணிப்பு, இந்த விதமான ஒரு பெருமை தான் அங்கே ஏற்படுகின்றது. உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரைக்கும் இதே விஷயத்தை தான் ரிஷாட் பதியுதீன் மன்னாரிலே செய்கின்றார். அதாவது இவ்வளவு காலம் தன்னுடைய உறுப்பினர்களாக தன்னுடைய விசுவாசிகளாக வைத்துக் கொண்டிருந்தவர்களை, மயில் கட்சியிலே வைத்துக் கொண்டிருந்தவர்களை இப்பொழுது கலைத்து விட்டு நீங்கள் NPPயோடு போய் சேர்ந்து ஆட்சியை கைப்பற்றுங்கள், மக்களுடைய வாக்குகளை பெற்று பிரதிநிதிகளாக வாருங்கள், அதற்கு பிறகு நாங்கள் ஏனைய விவகாரங்களை பார்த்துக் கொள்வோம் என்று சொல்கின்ற வகையிலே அவர் மன்னாரிலே செயல்படுவது, இது எந்த வகையிலே நியாயப்படுத்த போகின்றோம்? இது ஒரு இறைமை அதிகாரத்தை அடையாளப்படுத்துகின்ற அல்லது இறைமை அடையாளத்தை உறுதி செய்கின்ற ஒரு விடயம். இது இறைமை அதிகாரத்தை உறுதி செய்கின்ற ஒரு விடயம். எனவே ஒரு சிறப்பான பிரதிநிதித்துவத்தை வழங்குவதற்கு, நல்ல தேர்வை செய்வதற்கு மக்களுக்கு நாங்கள் இடமளிக்க வேண்டும், மக்கள் தீர்மானிக்க வேண்டும். அந்த பிரதிநிதிகளை பயன்படுத்தி தங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை அபிவிருத்தி செய்வது எவ்வாறு, உள்ளூராட்சி சபையிலே அந்த அந்த செல்வாக்கு மிகுந்த ஒரு சூழ்நிலையை எப்படி நாங்கள் ஏற்படுத்தப் போகின்றோம் என்பதை மக்கள் யோசிக்க வேண்டும். இது மக்கள் நேரடியாக தொடர்பு படுகின்ற சபைகளுக்கான தேர்தல். பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் எந்த நாளும் பாராளுமன்றத்துக்கு போறதில்லை, அமைச்சர்களுடைய காரியாலயங்களுக்கும் மக்கள் எந்த நாளும் போறதில்லை. ஆனால் உள்ளூராட்சி அதிகாரங்களை பொறுத்தவரையிலே அது மாநகர சபையா இருக்கட்டும், நகர சபையா இருக்கட்டும், பிரதேச சபைகளாக இருக்கட்டும், அவர்கள் நேரடியாக களமிறங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. புத்தளம் நகர சபையை பொறுத்தவரையில் புத்தளம் மாநகர சபையாக அது தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது இப்பொழுது. அதிலே NPP ஒரு சிறப்பான குழுவை தேர்வு செய்திருக்கிறது என்று நான் கூற வேண்டும். ஏனென்றால் நீண்ட காலமாக ஊழல் மோசடிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருந்த அவர்கள் 2011ஆம் ஆண்டு முதல் ஊழல் மோசடிகளுக்கு எதிராக பேசுகின்ற PPAF என்கின்ற ஒரு புத்தளம் பீப்புள்ஸ் ஃபோரம் என்கின்ற ஒரு அது பேர் சரியா தெரியல, PPAF என்று நினைக்கின்றேன். ஒரு சில சட்டத்தரணிகளை உள்ளடக்கிய, படித்தவர்களை உள்ளடக்கிய ஒரு குழு புத்தளம் நகர சபைக்கான ஒரு அரசியல் வழிமுறையை அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் மக்கள் மத்தியில் அவர்களுக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது. ஆனால் அதிகாரம் மிகுந்த அரசியல் கட்சிகளும் அதிகாரம் மிகுந்த அரசியல்வாதிகளின் பிரசன்னத்தின் காரணமாக அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் தொடர்ந்தும் தவிர்க்கப்பட்டு கொண்டு வந்தன. ஆனால் இப்பொழுது NPP அந்த அணியை முழுமையாக தேர்வு செய்து அந்த அணியிடம் புத்தளம் நகர சபையை, மாநகர சபையை அவர்கள் கையளித்திருக்கின்றார்கள். எனவே அது ஒரு சிறப்பான தேர்வாக இருக்க போகின்றது. அடுத்த மிக பிரச்சனையாக இருக்க போகின்ற இன்னும் ஒரு சபை அக்குருணை நகர சபை. அக்குருணை நகர சபையை பொறுத்தவரையிலே முஸ்லிம் காங்கிரஸ் இந்த முறை தன்னுடைய மரச்சின்னத்திலே போட்டியிட தீர்மானித்திருக்கின்றது. ஒரு தீவிரமான ஒரு பிரச்சாரம் அக்குருணையை பொறுத்தவரையிலே இடம்பெறும். அது குறிப்பாக அங்கிருக்கின்ற வெள்ள பிரச்சனையை காரணமாக வைத்து அந்த தேர்தலுக்கான வியூகங்கள் ஹக்கீம் அவர்கள் வகுத்திருக்கின்றார்கள். அதே சந்தர்ப்பத்திலே சஜித் பிரேமதாசாவினுடைய அணியும் அங்கு ஒரு பலமான அணியாகத்தான் இருக்க போகின்றது. NPPயினுடைய அணியும் இன்னும் ஒரு பலமான அணியாகத்தான் அக்குருணையை பொறுத்தவரையிலே இருக்க போகின்றது. ஏனைய சபைகளை பொறுத்தவரையிலே அது கொழும்பு மாநகர சபையாக இருக்கட்டும், கண்டி மாநகர சபையாக இருக்கட்டும், மாத்தளை மாநகர சபையாக இருக்கட்டும், NPP அங்கிருக்கின்ற இனப்பரம்பலை, அங்கிருக்கின்ற குடிப்பரம்பலை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த முறை தேர்தலை ஒழுங்கமைக்கவில்லை. அது அவர்களுக்கு ஒரு தோல்வியாக இருக்கும், தோல்வியாக அமையக்கூடும். குறிப்பாக கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரையிலே முஸ்லிம் ஒருவரை அவர்கள் அல்லது சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவரை, TAMIL பேசுகின்ற ஒருவரை முதல்வராக அவர்கள் அறிவித்து அந்த தேர்தலை நடத்துவதற்கு பதிலாக இந்த முறை வேறு விதமாக அதனை கையாள முற்பட்டிருக்கின்றார்கள். அது எந்தளவு தூரம் வெற்றி அளிக்கும் என்று தெரியாது. இதே சந்தர்ப்பத்திலே கடந்த முறை 2023ஆம் ஆண்டு தேர்தலுக்கான அறிவித்தல் வந்த பொழுது முஜிபுர் ரஹ்மான் ஒரு மேயர் வேட்பாளராக களமிறங்க முற்பட்டார். ஆனால் இந்த முறை அவ்வாறான ஒரு சூழ்நிலை அங்கு கிடையாது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியாக அல்லது சஜித் பிரேமதாசாவினுடைய அணியாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த தேர்தல் முறைமையில் இருக்கின்ற சவால்கள் இருக்கின்றன. ஆனால் நிச்சயமாக NPPயை தவிர்த்து ஒரு கட்சி கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவது அரசியல் ரீதியாக ஒரு முக்கியத்துவமான ஒரு விடயமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே இதே சந்தர்ப்பத்திலே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்ட ஒரு விடயம், நாங்கள் தேர்தலை பிரிந்து எதிர்நோக்குவோம், சேர்ந்து ஆட்சி அமைப்போம் என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். காரணம் என்னவென்றால் இந்த பிரதிநிதித்துவ முறைமையில் இருக்கின்ற குளறுபடிகள் அல்லது இந்த பிரதிநிதித்துவ முறை இவ்வாறுதான் ஒரு பெறுபேறை பெற்றுத்தரும். எனவே நாங்கள் பிரிந்து தேர்தல் கேட்டு இணைந்து ஆட்சி அமைப்போம் என்கின்ற ஒரு ஸ்லோகத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். அது ஒரு மிக சிறப்பான ஒரு விடயம். தமிழரசு கட்சியிலே முஸ்லிம் பிரதிநிதிகளும் இந்த முறை உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று நான் அறிகின்றேன். வடக்கிலும் கிழக்கிலும் அவ்வாறான பிரதிநிதிகள் உள்ளடக்கப்படுகின்ற பொழுது TAMIL பேசுகின்ற மக்கள் மத்தியில் ஏற்படுகின்ற ஐக்கியமும் இந்த பிராந்தியங்களிலே சிறுபான்மை மக்களினுடைய இறைமை அதிகாரத்தை நிறுவக்கூடிய விதமான பிரதிநிதித்துவங்களும் பெற்றுக்கொள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மலையகத்தை எடுத்துக்கொண்டால் மலையகத்திலே தொண்டமானுடைய அணி ஓரளவிற்கு ஒரு பலமான அணியாக இருந்தாலும் மனோ கணேசன் அவர்களுடைய அணியும் பலமாக இருக்கின்றது. அவர்கள் இருவரும் தனித்து போட்டியிட்டு பிரதிநிதித்துவங்களை பெற்றுக்கொண்டதன் பின்பு இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வியூகத்தை வகுத்திருக்கின்றார்களா என்று இதுவரை நான் அறியவில்லை. எந்த ஒரு செய்தியிலும் அவ்வாறான விடயங்கள் பதியப்படவில்லை. ஆனால் அவ்வாறு அவர்கள் ஒரு வியூகத்தை வகுத்து தேர்தலை எதிர்நோக்கி தேர்தலிலே வெற்றி பெற்றால் அவர்களால் அங்கும் ஒரு சிறுபான்மை இறைமை அதிகாரத்தை நிறுவக்கூடிய விதமான ஒரு சூழலை ஏற்படுத்த முடியும். தென்கிழக்கை எடுத்துக்கொண்டால் தென்கிழக்கு என்பது வளமையாக இருக்கின்ற வளமையான அரசியலிலே இருக்க என்ன ஒரு வகையான மாமூல் அரசியலுக்குள் நாங்கள் பழக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த மாமூல் அரசியல் அங்கும் நடைபெறப் போகின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் இந்த முறை தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக கல்முனை மாநகர சபைக்கான தேர்தல் இடம்பெறாது. காரணம், அதுக்கு ஒரு நிலுவையிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. என்றால் அந்த பிரதேச பிரிப்பு முறைமைகளிலே என்ன சொல்வது, வட்டார பிரிப்பு முறைகளிலே இருக்கின்ற குறைபாடுகளுக்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற இரண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் இம்முறை இடம்பெறுவதற்கு வாய்ப்பில்லை. கல்முனை தேர்தல் இடம்பெறாத காரணத்தினால் ஏனைய பிரதேசங்களில் இருக்கின்ற தேர்தல்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் பொதுவாக மக்கள், சிறுபான்மை மக்கள் தங்களுடைய இறைமை அதிகாரத்தை நிறுவக்கூடிய, தங்களுடைய இறைமை அதிகாரத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தலை பயன்படுத்துவதும், உள்ளூராட்சி அபிவிருத்திகளுக்கான இந்த தேர்தலாக இதனை பயன்படுத்துவதும், அதற்கு பொருத்தமானவர்களை கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் ஆளுமைகளை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இதனை பயன்படுத்துவதும் மிக முக்கியமானது.
ஆனா நீங்க சொன்னது போல சுமந்திரன் சொல்கின்றார், ஏற்கனவே நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவோம், அதற்கு பிறகு நாங்கள் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அல்லது பிரதிநிதிகள் தொடர்பாக நாங்கள் யோசிப்போம் என்று. ஆனா பிரச்சனை என்னன்னா, சுமந்திரன் சொல்றது எல்லாமே பிழை என்று TAMIL கட்சிகள் இப்பொழுது பிரச்சாரம் செய்து வருகின்றன. இது அங்கு எடுபடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
TAMIL கட்சிகள் வேண்டிய மாதிரி பிரச்சாரம் பண்ணலாம். இப்ப 2018ஆம் ஆண்டு இதே முறைமையில தேர்தல் நடக்குது. பல கட்சிகள் போட்டி போடுது. ஒரு இழுபறியான ஒரு சூழ்நிலை தான் அங்க வருது ஆட்சி அமைப்பதில். எந்த ஒரு கட்சிக்கும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் தானே வருது.
எத்தனை முறை மேயர் எல்லாம் பதவி விலகினது, கலைச்சது என்று எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
அந்த சந்தர்ப்பத்துல சுமந்திரன் ஏற்கனவே கணித்த பிரிந்து அரசியல் தேர்தல்களை எதிர்நோக்குவது, இணைந்து ஆட்சி அமைப்பது என்பதுதான் இறுதியில சரி வந்திருக்கு. ஆரம்பத்துல சுமந்திரன் சொல்றார் என்ற காரணத்துக்காக வேண்டி அந்த கருத்து என்ன, அதுல சரி இருக்கா, பிழை இருக்கா, அது நியாயமானதா, யதார்த்தமானதா, அது நடைமுறை சாத்தியமானதா என்றெல்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு சுமந்திரன் சொன்னதால எதிர்க்கிறோம் என்று சொல்லி எதிர்க்கிற ஒரு ட்ரெண்ட் இருக்கு. பிறகு ஒரு 2 weeks, 3 weeks, 4 weeks போக சுமந்திரன் சொன்னது சரி என்று ஏற்றுக்கொள்ற ஒரு சூழல் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வேன், ஜெனீவாவில் இன அழிப்பு பிரேரணை கொண்டு வர இல்லை என்று சுமந்திரன் வந்து கடும் விமர்சனம் செய்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சுமந்திரன் சொன்ன ஒரு விஷயம், இன அழிப்பு தொடர்பான பிரேரணை கொண்டு வருவதற்கு எங்களிடத்துல முழுமையான ஆதார கட்டமைப்புகள் இல்லை, சர்வதேசம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆதார கட்டமைப்பு எங்கள்கிட்ட இல்லை. எனவே அதை நாங்கள் ஏற்படுத்தினதுக்கு பிறகுதான் அந்த சர்வதேச இன அழிப்புக்கான அந்த பிரேரணையை கொண்டு வர முடியும் என்ற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். இது 2011 2012 வரைக்குமான காலப்பகுதியில் சுமந்திரனுடைய அறிக்கைகள்ல வந்த ஒரு கருத்து. இப்ப 2025 கிட்டத்தட்ட 13-14 வருடங்களுக்கு பிறகு அன்றைக்கு சுமந்திரன் சொன்ன அதே கருத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைக்கு சொல்றார். ஆதார கட்டமைப்பை ஏற்படுத்துறது தான் இப்ப எங்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்று குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் இந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு ஏன் உங்களுக்கு 12 வருஷம் போச்சுது? சுமந்திரன் அன்றைக்கு சொன்னதை ஏற்றுக்கொண்டு அதை செய்திருக்கலாமே, ஏன் செய்ய தவறினீர்கள்? இதே போலத்தான் இந்த உள்ளூராட்சி அதிகார சபை தொடர்பான விடயங்கள்லையும் இந்த தேர்தல் விவகாரங்கள்லையும் சுமந்திரன் மிக தெளிவாக குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், இந்த மிக்ஸ்ட் மெம்பர் எலெக்ஷன் சிஸ்டத்துல நாங்க பிரிந்து அரசியல் தேர்தலை எதிர்நோக்குவதும் இணைந்து ஆட்சி அமைப்பதும் தான் சாத்தியப்படும். எனவே பிரிந்து தேர்தலை எதிர்கொண்டு இணைந்து ஆட்சி அமைப்போம் என்ற அந்த கருத்தை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இன்னொரு 2 மாசத்துல இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. ஜேவிபி வடக்கு கிழக்குல தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய சபைகளை உருவாக்குமா என்று கேட்டால் அப்படி ஒரு சாத்தியம் இல்லை. ஜேவிபி எந்த கட்சியோடும் இணைந்து ஆட்சி அமைக்காது என்கின்ற ஒரு நடைமுறையை அவர்கள் தொடர்ந்து பேணிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இணைந்து ஆட்சி அமைக்க மாட்டோம், எதிர்கட்சியாக இருப்போம், இணைந்து ஆட்சி அமைக்க மாட்டோம் என்ற கருத்தை சொல்றார். இது ஒரு எங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் சிறுபான்மை சமூகங்களை பொறுத்த வரைக்கும். ஜேவிபி இணைந்து ஆட்சி அமைக்க மாட்டோம் என்று சொல்வதன் ஊடாக இந்த தேர்தல் இந்த வடக்கு கிழக்கில் அவர்களால எந்த ஒரு சபையையும் கைப்பற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கும். சிங்கள சபைகளை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு. ஆனால் TAMIL பேசுகின்ற மக்கள் இருக்கின்ற பெரும்பான்மையான சபைகள்ல TAMIL பேசுகின்ற மக்களினுடைய பிரதிநிதிகளாக வருகின்ற கட்சிகளுக்கு இந்த அறிவிப்பு ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு. எனவே அவர்கள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய, TAMIL பேசுகின்ற கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த வியூகத்தை ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மிக கவனமாக கையாள்வார் என்று நினைக்கின்றேன். காரணம், முஸ்லிம் காங்கிரஸை தனித்து ஆட்சி அமைக்க, தனித்து தேர்தலிலே களமிறக்கி இருப்பதனுடைய பின்புலமும் இதுதான்.
முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு பெற்றுக்கொள்கின்ற ஆசனங்களோடு ஏனையவர்களை இணைத்து, அது சுயாதீனமாக கேட்கின்ற சுயேட்சை வேட்பாளர்கள் அல்லது ஏனைய முஸ்லிம் கட்சிகளினுடைய வேட்பாளர்கள், ஏனைய TAMIL கட்சியினுடைய வேட்பாளர்களை ஒருங்கிணைத்து பேரம் பேசுகின்ற அடிப்படையிலே ஆட்சி அமைக்க முடியும் என்பது ஹக்கீமுடைய வியூகம். அது இந்த தேர்தல் முறைமையை வைத்துக் கொண்டு பார்க்கின்ற பொழுது அது சாத்தியமான ஒரு முறைமையுமாகத்தான் இருக்கிறது. அது விமர்சனத்துக்கு ஒரு முறை அல்ல.
ஆனால் வந்து இப்ப சஜித் பிரேமதாசா பற்றி யாருமே பேசுகின்றார்கள் இல்லை. ஏன் அவர்கள் உறுதியாக இல்லையா? அரசியல் அவர்கள் உற்சாகமாக இல்லையா? ஏன் சஜித் பிரேமதாசா பற்றி பேசுகின்றார்கள் இல்லை? கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இல்லையா?
கொழும்பு மாநகர அதாவது சஜித் பிரேமதாச அணிக்கும் ரணில் அணிக்கும் இடையிலான உடன்பாடு இன்னமும் எட்டப்படவில்லை. நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு, பல்வேறு விட்டுக் கொடுப்புகளுக்கு பிறகு அந்த அந்த பேச்சுவார்த்தை இந்த நிமிடம் வரை வெற்றியடைந்த ஒரு பேச்சுவார்த்தையாக மாறவில்லை. அவர்கள் எவ்வளவோ முயற்சித்தார்கள். சஜித் பிரேமதாஸ் ஒரு விடயத்திலே விடாப்பிடியாக இருக்கின்றார். தலைமைத்துவம் தனக்கு தரப்பட வேண்டும், ரணிலுக்கு தலைமைத்துவம் வழங்கப்படக்கூடாது என்பது. ரணிலை பொறுத்தவரையிலே இல்லை, தலைமைத்துவம் தன்னிடம் இருக்க வேண்டும் என்பதிலே விடாப்பிடியாக இருக்கின்றார். எனவே இந்த இரண்டு என்ன சொல்வது, விடா கொண்டனும் கொடா கொண்டனும் சேர்ந்து இந்த இந்த இணைப்பை ஒருபோதும் ஏற்படுத்தப் போவதில்லை. எனவேதான் அவர்களுக்கு இடையிலே இருக்கின்ற அந்த ஏனைய உறுப்பினர்களும் ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு மோட்டிவேஷனோடு இயங்குவதற்கு தயங்குகின்றார்கள். அதுக்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு உற்சாகம் இல்லாமல் இருக்கு, அந்த அந்த சூழ்நிலை இல்லாமல் இருக்கு.
ஒரு ஒரு உற்சாகம் இல்லாம இருக்கு.
ஆனால் சஜித் பிரேமதாஸ் அணி இந்த முறை தேர்தலிலே தனித்து களமிறங்குகின்றது. பல்வேறு இடங்களிலே வேட்பு மனுக்கள் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், அப்ளிகேஷன்ஸ் பெற்றிருக்கின்றார்கள், அதுக்கான வியூகங்களை அவர்கள் வகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் கேட்பது போன்று குறிப்பாக 3-4 பிரதான சபைகளிலே, காலி மாநகர சபை, கண்டி மாநகர சபை, கொழும்பு மாநகர சபை, மாத்தளை நுவரெலியா மாநகர சபைகள், 5 மாநகர சபைகளிலே சஜித் பிரேமதாச அணி அல்லது ரணில் அணி முறையாக இந்த தேர்தலை கையாளுமாக இருந்தால் அவர்களுக்கு ஆட்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அவர்கள் அவற்றை முறையாக கையாள்வார்களா என்பதிலே ஒரு இன்னமும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. சில போது சிறுபான்மை கட்சிகளினுடைய ஆதரவோடு தான் அவர்களால் ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே சிறுபான்மை மக்கள், TAMIL பேசுகின்ற மக்கள், முஸ்லிம் மக்களும் TAMIL மக்களும் இந்த தேர்தலை தங்களுடைய பிரதேச அபிவிருத்திக்கான தேர்தலாக பார்ப்பதும், கட்சி நலன்களுக்கு வெளியில் சென்று தங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய நேர்மையான தலைவர்கள் யார் என்பதை இனம் கண்டு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதன் ஊடாகத்தான் இந்த தேர்தலை அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள் என்று அர்த்தப்படும். அப்படி இல்லாமல் நீங்கள் வெறுமனே என்பிபிக்கு பின்னால் போவது அல்லது முஸ்லிம் காங்கிரசுக்கு பின்னால் போவது, ரணிலுக்கு பின்னால், சஜித்துக்கு பின்னால் போகின்ற அந்த அரசியலை நீங்கள் தொடர்ந்தும் மேற்கொண்டால் உள்ளூர் அபிவிருத்திகள் என்பது தொடர்ந்தும் எட்டாக்கனியாகத்தான் இருக்கும்.
மிக நன்றி ஹஸ்மின். உள்ளூராட்சி சபை தேர்தலில் TAMIL முஸ்லிம் சிறுபான்மை கட்சிகளினுடைய முக்கியத்துவம் தொடர்பாக பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். நன்றி.